Hi viewers, welcome to Om Sakthi Tamil Learning. Today 11th standard இயல் 4 book page number 106 அணிகள் பற்றி பார்க்க போகிறோம். பிறிது மொழிதல் அணி. அணி விளக்கம்: உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் பொருளை பெற வைப்பது பிறிது மொழிதல் அணி. சான்று: இளைதாக முள்மரம் கொள்க களையுநர் கைக்கொள்ளும் காழ்ந்த இடத்து. அணி பொருத்தம்: முள்மரம் சிறிதாக இருக்கும்போதே அகற்றிவிட வேண்டும் என்பது உவமை. இது பகைவர்கள் வலிமையற்று இருக்கும்போதே வென்றுவிட வேண்டும் என்ற பொருளை பெற வைப்பதால் இது பிறிது மொழிதல் அணி. நெக்ஸ்ட் வீடியோவில் சொற்பொருள் பின்வரு நிலையணி, உருவக அணி பற்றி பார்க்கலாம். Thank you.